தேவசனம் அமைதியாக இருக்காது. உடனே தேவையை சொல்கிறது, தேவையை சொல்லி முடிச்சோன்னே தேசத்தை ஆசீர்வாதின்றது, அப்புறம் ஆமேன்னு சொல்லிட்டு போயினே இருக்கிறது. யார் கேட்கறது இந்த ஜெபத்தை? ஆண்டவர் கேட்கிறார். 10 ஜெபிச்சோம், 2 கிடைச்சிது. இது கல்லை விட்டு மரத்தில் அடிக்கிற மாதிரி 2 உழம், 2 அணில் தின்னது உழம், அதை திருப்பி பூமியிலே போட்டுட்டு மிச்ச பழத்தை எடுத்துகிட்டு போகிற மாதிரி இப்படி தான் போய் கொண்டிருக்கோம். ஆனால் நான் சொல்லுகிற பகுதி என்னென்னா, கர்த்தருடைய சமூகம் உடையவர்களாக என்னால் நீங்கள் காணப்படுவீங்க. அதன் பிறகு இந்த அற்ப பாவங்கள் சர்ப்ப பாவங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தா திரும்பி பார்த்து சொல்லுவீங்க, எவ்வளோ பைத்தியமாக நான் இருந்தேன், எவ்வளோ பேதமையாக நான் இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஏசாயாவுக்கு அந்த தரிசனம் வந்த உடனே அவர் யாரை நான் அனுப்புவேன், யார் என் காரியமாய் போவான் என்ற கர்த்தருடைய துணி கேட்கிறது. அப்பொழுது அந்த மனுஷன் சொல்லுகிறான், இதோ அடியேன் ஆண்டவரே நான் போகிறேன். நம்முடைய எதிர்காலம் முழுவதும் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. விசுவாசிகளுடைய நிலையிலிருந்தே சொல்கிறேன். இந்த ஊழியக்காரன் என்று சொல்லி வருகிற பொழுது கர்த்தருடைய சிநேகிதம் அதிகமாக இருக்க வேண்டும். ஜபம் மட்டும் நான் சொல்கிறேன், இந்த உறவாடுதல் சஞ்சரித்தல் அப்படியா இருக்க வேண்டும். அதனால ஆண்டவர் கொடுக்கறது தான் சாப்பாடு, ஆண்டவர் வகுக்கிறது தான் நேரம், ஆண்டவர் கொடுக்கறது தான் வஸ்திரம், எல்லாமே ஆண்டவர் தான். கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், இது உண்மை. இது தீர்க்கதரிசனம் உரைக்கிறது வேற, தீர்க்கதரிசியாக வாழ்கிறது வேற. நல்லா நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டும். உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக, உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. இப்போ இந்த உலக தேவைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியாயிடும். உங்கள் ஜபத்திலே சொல்கிறேன், உங்கள் குறைகள் அதிகமாக தெரியும். ஆண்டவரே இது என்னுடைய பிரச்சனை, இது என்னுடைய பிரச்சனை. கூடுமான வரைக்கும் இந்த மாகாணத்துக்குள்ளே நீங்கள் வருகிற பொழுது, இந்த ஆவிக்குரிய வட்டாரத்துக்குள்ளே நீங்கள் வருகிற பொழுது, இந்த மனநிலைக்குள்ளே வருகிற பொழுது உங்களை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு நேரம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் எங்கே அடுத்த ஊழியர் என்ன குறித்து குறை சொல்கிறது? எவ்வளோவா நீங்கள் காக்கப்படுகிறீங்க ஆவிக்குரிய துன்மார்க்கத்திலிருந்து நான் சொல்ல வரேன். இப்பொழுது இது ஆவியை பெறுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பரலோகமும் பூலோகமும் இணைக்கப்படுகிறத மனுஷனாக இவன் நிற்கிறான். ஜனங்களிடத்தில் போய் தேவ வார்த்தையை சொல்லுகிறான். அதுங்க கேட்குதோ கேட்கலையோ இவன் தேவனுக்காக நிற்கிறான். அவங்க கொடுக்குறாங்களோ கொடுக்கலையோ தேவனுக்காக இந்த மனுஷன் நிற்கிறான். தேவன் இந்த மனுஷனை நடத்துகிற விதம் வித்தியாசம். ஒவ்வொரு தீர்க்கதரிசி ஒவ்வொரு விதமாக நடத்துகிறார். எரேமியா இடுக்கத்தின் அப்பத்தை சாப்பிட்டார், அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். ஏசாயா வேறு விதமாக இருந்தார், எசேக்கியேல் வேறு விதமாக இருந்தார், எலிசா வேறு விதமாக சுகபத்திரமாக இருந்தார் பொருளாதார ரீதியில். எலியா எல்லா அரசாங்க அரசியல் ரீதியான தலைவரிடத்துல சவால் விடுகிற மனுஷனாக காணப்பட்டார். ஒரு சமயத்தில் போய் பதுங்க வேண்டியது ஒதுங்க வேண்டியதாக இருந்தது. அக்கினி இறக்குற மனுஷனாக இருந்தாலும் அவன் வாழ்க்கையில் பல சோர்வுகள் வந்தது. இதெல்லாம் பழைய ஏற்பாட்டில் முக்காடு போடப்பட்ட ஊழியம் சொல்கிறேன். ஆனால் புதிய ஏற்பாட்டில் அப்படி இல்லை. இந்த அபிஷேகம் நுகத்தடிகளை முறிக்கும். சோர்வெல்லாம் நீங்கள் தான் அதட்டி துரத்தணும். யார் வந்து ஜெபித்து உங்கள் சோர்வெல்லாம் போகாது.